எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நம. குருவே வாழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். பதினாறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, தட்சிணாயனம், விஸ்வாவசு வருடம், ஐப்பசி மாதம் முப்பதாம் நாள், சுப முகூர்த்த நல்ல நாள் இன்று. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் ரெண்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன் ஆறு மணி வரை. குளிகை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி துவாதசி திதி. இன்றைய யோகம் பிரீதி நாம யோகம். இன்றைய கரணம் கௌளவ கரணம். இன்றைய நட்சத்திரம் அஸ்தம். சந்திராஷ்டம நட்சத்திரம் சதயம். கும்பராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சந்திரன், துலாத்தில் சுக்கிரன் சூரியன், விருச்சகத்தில் புதன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. நம்ம வந்து தொடர் ஒரு தொடர் போட்டுக்கிட்டு வரோம் இல்லைங்களா? ரெண்டாவது நட்சத்திரத்தை எப்படி இயக்கணும்ட்டு. அதே மாதிரி அஸ்த நட்சத்திரத்தை என்ன சொல்லி இயக்கலாம் அப்படின்னா, அஸ்தம்ங்கிறதோட அடுத்த நட்சத்திரம் சித்திரை. இப்ப சித்திரை நட்சத்திரத்தை எப்படி இயக்கிறது? சித்திரை என்றால் ரொம்ப ரொம்ப அந்த நட்சத்திரம் உங்களுக்கு இயங்கினா ஒரே விஷயம்தான், தீபாவளி போகுது இல்லைங்களா? தீபாவளிக்கு மட்டும்தான் புத்தாடை போடணுன்றலாம் இல்லை. எப்பொழுதும் புத்தாடைகளை மாதத்துக்கு ஒரு தடவையாவது ஒரு ஒரு சின்ன ஒரு ஷர்ட்டாவது வாங்கிடணும், ஒரு ஒரு புடவையாவது வாங்கிடணும். இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்க இதை வாங்கும்பொழுது சில விஷயங்கள் நடக்கும். நட்சத்திரத்தை இயக்கும் வெற்றி, புரியுதுங்களா? அஸ்தம்ங்கிறத விடவும் சித்திரைங்கிறது வேறு ஒரு பலன்களை தருகிறது. சித்திரத்தோட சித்திரைன்னா வந்து சக்கரத்தாழ்வார்.
சக்கரத்தாழ்வார் வழிபாடுன்றது அஸ்த நட்சத்திரம் பண்ணும்போது இன்னும் சிறப்பா இருக்கும். இப்போ கடன்ல இருக்கிற அஸ்த நட்சத்திரம்னா என்ன பண்ணணும்? சக்கரத்தாழ்வார் வழிபாடு மேற்கொண்டா போதும். சக்கரத்தாழ்வாருக்கு விளக்கு வச்சு ஒரு பதினாறு சுத்து முறை வைத்து சுத்தினால் போதும், கடன்லாம் பஞ்சு பஞ்சாக்கி விட்டுருவார், இல்லாம பண்ணுவார், அவ்வளவுதான். அந்த அளவுக்கு பவர்ஃபுல் நட்சத்திரம் சித்திரை. சித்திரையத்தை சித்திரையை நம்ம இயக்கும் போது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த குருமார்கள் வழிபடுவதும் சிறப்பு. இந்த ரெண்டுத்தையும் பயன்படுத்துங்க. இந்த நாள் இந்த நாள் மட்டும் இல்லை, எல்லா நாளும் உங்களுக்கு ஏற்றங்களும் சரியான ஒரு வழிமுறையும் கிடைக்கும். அதனால நட்சத்திரத்தை இயக்கத்தை செய்து வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள். இனி நாம் ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு. அன்பு காட்டி மகிழுங்கள். எந்த விதமான வார்த்தை பிரயோகத்துக்கும் ஈடுபடாதீங்க. முதல்ல கொஞ்சம் பெரியவங்க சொல்றதை கேட்டு நடங்க. அல்லது குழந்தைகள் விஷயத்துல கவனமா இருங்க. பெரியவங்களா இருந்தா குழந்தை விஷயத்துல கவனமா இருங்க. இந்த மாதிரி சில மாற்று சிந்தனையோட இருக்காதீங்க. எல்லாமே வீட்டுக்குள்ள அமைதி நிலவணும், அன்பு பெருகணும் அப்படின்னா மேஷத்தை பொறுத்த மட்டும் தான் என்ற விஷயத்துக்குள்ள விட்டுட்டு பத்து பேர் சொல்வதை விடுங்க. முதல்ல வீட்டுல என்ன சொல்றாங்கன்னு கேட்டு அதன் பிரகாரம் நடக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் நாள் சிறப்பான நாளாக இருக்கும். வாழ்த்துக்கள். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள் இல்லை. ஏன்னா தடை, தாமதம், முயற்சிகள் பாதிப்பு அத்தனையுமே இருக்கிறது. கொஞ்சம் கவனமோட இருந்தீங்கன்னா இந்த நாள் கொஞ்சம் ஈஸியாக கடந்து வந்துடலாம். மிதுன ராசி என்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள் தான். ரொம்ப வந்து பாசத்திற்கு இயங்கக்கூடிய அமைப்பு மிதுனத்துக்கு இருக்கு. கும்பம் குரு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறது முக்கியம் இல்லை. மூணுல கேது இருக்காரு இல்லைங்க, எல்லா முயற்சியும் தடைப்பட்டு தானே இருக்கு. பாருங்க, நாலில் சந்திரன் ரொம்ப ஒரு ரெண்டு கூடிய அதிபதி நாலுல இருக்கிறது வந்து ஒரு ஒரு கடன் பெறக்கூடிய அமைப்பு, இல்லை வீட்டை பத்தி கவலைப்படக்கூடிய அமைப்பு, மண்ணை பத்தி கவலைப்படக்கூடிய அமைப்பு தான் இன்னைக்கு இருக்கு. அதுவும் வந்து ஆஹ் சந்திரன் அஸ்தத்துல பயணம் பண்றதுங்கிறது வந்து ஒரு ஒரு விதமான விஷயம் தான். ஆனால் ராசி அதிபதி ஆறுல இருக்காரு, செவ்வாயோட பயணம். தேவையற்ற செலவுகள் செய்து பணம் வந்து கடன் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதனால கவனமா இருக்கிறது மிதுனத்தை பொறுத்தவரை இந்த நாள் நல்லா இருக்கும். வாழ்த்துக்கள். கடகராசி என்பவர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். சுகமான அமைப்புகள் உங்களுக்கு தேடி வர காத்திருக்கிறது. மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. எல்லாமே ஒரு நல்ல ஒரு தன்மையோட தான் இன்னைக்கு உங்கள் நாள் இருக்கிறது. இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு ஒரு சிறப்பான நாள். ஒரு மட்டும் செய்யுங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை சும்மா இருக்கிறத விட ஒரு ஆலய வழிபாடு மேற்கொண்டு வந்தீங்கன்னா நீங்க சிறப்பாகவே இருக்கலாம். வாழ்த்துக்கள்.
சிம்மராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள் கிடையாது. ஏன்னா மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் எவ்வளவா இருந்தாலும் சிறு ஒரு ஒரு சின்ன கவலை, ஒரு ஏமாற்றங்கள் சந்திக்க நேரிடும். ஏதாவது குழந்தை வழியிலும் சரி, ஆஹ் பெற்றோர் வழியிலும் சரி, சகோதர வழியிலும் சரி, இது மூணுமே உங்களுக்கு பாதிப்பு தான். இது மூ மூணாவதா ஒரு விஷயம் சொன்னா தொழில் பாதிப்பு. இந்த நாள்ல நினைச்ச மாதிரி எதுவும் என்னால பண்ண முடியலன்னு வந்து உங்க வாயிலேயே சொல்லக்கூடிய ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. கவனமா இருக்கிறது சிறப்பை தரும். கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள். நற்செயல்கள் புரிவீர்கள், நிறைய பாராட்டுகள் பெறுவீர்கள். பலபட பாராட்டினாலும் நீங்கள் எதுக்கும் பாராட்டுக்கு மயங்காத மயங்க முடியாத ஒரு ராசினா கன்னிராசி தான். பாராட்டினா அவங்களுக்கு நன்மை செய்வீங்களே தவிர அதுக்கு மயங்கி அவங்க சொல்றதெல்லாம் கேட்டுன்னு உட்கார மாட்டீங்க. இந்த நாள் வந்து உங்களுக்கு அப்படிப்பட்ட நாளாகத்தான் இருக்கிறது. வாழ்த்துக்கள், வெற்றி பெறுங்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் சிறப்பான நாள். எல்லா விதமான செயல்களும் நடக்கும். ஆனா மனதில் இனம் புரியாத பயம் தோன்றி மறையும். நல்லா இருக்குன்றதை விடவும் நல்லா இருக்கும்போது நமக்கு நல்லது மட்டுமே நடக்கணும், ஆனா கெட்டது நடக்காம பாத்துக்கிறது ஒரு சிறப்பு. அந்த அளவில் இந்த நாள் உங்களுக்கு அந்த அடிப்படையில் இந்த நாள் ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. பயத்தை விடுத்து வெற்றி பெறக்கூடிய வாழ்க்கைக்குள்ள வாங்க, சிறப்பாக இருப்பீர்கள். விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு சிறப்பான நாள் தான். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, எல்லா விதமான சுப செலவுகளும் நடைபெறக்கூடிய அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பு. பரிசு, பாராட்டு, கொண்டாட்டம், இது அத்தனையும் தனுசுகிட்ட இருக்குது. இந்த நாள் வந்து ரொம்ப அழகான நாள். ரொம்ப இந்த நாளை வந்து ரொம்ப நீங்க கொண்டாடி மகிழலாம். அவ்வளவு அற்புதங்கள் நடக்க காத்திருக்குது. வார்த்தையில மட்டும் கவனமா இருங்க. இதே வாக்கு கொடுத்துட்டு இதை கொடுத்துட்டேன்னு இதை சொல்லிட்டேன்னு வருத்தப்படாதீங்க. ஜெயிச்சு வரலாம். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் வரவுகள் அதிகம் உண்டு, செலவுகள் குறைவு. ரெண்டு நாளா ஏற்பட்ட மனக்கசப்புகள் நீங்கி சகோ சகோதரத்துவத்தை அடிக்கொண்டிட்டு வெளியே கொண்டு வரும். அதான என்னங்க, சந்திராசிரமம் நடக்குது. சந்திராசிரமம் அது ஒரு பக்கம் நடக்கட்டும். திருவோண நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் ஹெவியா வேலை செய்யுமா? கண்டிப்பா செய்யும். புரியுதுங்களா? சந்திராசிரமம் அப்போ பணம் பொருளாதாரத்துக்கு பிரச்சனை இல்லாம இருக்கும். பொருளாதார சூழ்நிலையிலிருந்து உங்களை விடுபட்டு கொடுத்துரும். இதனால மனசு எப்படி இருந்தோ அன்னைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங் பர்சனா மாறிடுவீங்க. அதனால இன்னைக்கு அந்த நாள், புரியுதுங்களா? அதனால இந்த நாளில் எல்லா வித வரவும் உங்களை நாடி வரும். கும்பராசி என்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு. ஏன்னா வந்து ராகு இருக்கிறதுனால மட்டும் இல்லை, எல்லா விதமான விஷயங்கள்லையுமே வெற்றி பெறணும்னு வந்தீங்கன்னா ஜெயிச்சுக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் டே இன்னைக்கு உங்களுக்கு.
மீனராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து உங்களுக்கு எல்லா விதமான செலவுகளும் கூடுகின்ற அமைப்பு இருக்கிறது. அதனால கவனமும் எச்சரிக்கையும் இருப்பது சிறப்பை தரும். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.